சின்னக்குட்டி தங்கம்ஸ், நேற்றுக்கு பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 நம்மளோட 100 அடினியம் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேட்டிருந்த கொஸ்டின்ஸ்க்கு 1 ஹவர்க்குள்ளே வந்து நைட்டு தான் அப்லோட் பண்ண முடிஞ்சது என்னால். அந்த டைம்லேயும் பார்த்துட்டு 1 ஹவர்க்குள்ளே கரெக்டாக ஆன்சர் பண்ண சில பேர் வந்து இன்றைக்கி நம்ம குழுக்கள் போட்டு நம்ம ஒரு பேர் எடுத்து அவங்களுக்கு சூப்பரான பரிசு கொடுப்போம். அடினியமே தான் கொடுக்க போகிறோம். அப்புறம் அந்த அடினியம் சீட்ஸை ஃப்ரீ கொடுக்கறதுக்கான அப்டேட்டுங்க. நான் சொன்னேன் அந்த வீடியோவில் தெளிவாக அட்ரஸ் கொடுத்துருங்க, அடினியம் சீடுன்னு சொல்லுங்கள், நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். ஒன்ஸ் மெச்சூர் ஆனவுடனே நான் தரேன். ஏன்னா ஒரு சீட் பாட் பக்கமே நம்மளுக்கு 60 to 80 இருக்கும். ரெண்டு பக்கம் சேர்த்தா ஒரு 150 சீடாக இருக்கும். ஒரு ஆளுக்கு 5 சீட் நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 40-45 பேர்த்துக்காவது நம்ம கொடுக்கலாம். அப்புறம் இன்னுமே நிறைய சீட்ஸ் நம்மளுக்கு மெச்சூர் ஆகி வருதுன்னா அதையும் நம்ம இது பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கோஆப்ரேட் பண்ணீங்க. சில பேர் வந்து அட்ரஸும் தரல, எதுவுமே தரல, ஜஸ்ட் ஃப்ரீ சீட் அப்படின்னு போட்டிருந்தீங்க. அவங்கள நான் நோட் பண்ணவே இல்லை. அதில் நான் பூ கலரும் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி கலர் தான் அப்படின்னு சொல்லி. ஒன்ஸ் மெச்சூர் ஆனால் தான் நம்மளால் தர முடியும். இது நம்மளோட ட்ரீ சொமாலன்ஸ் இருக்குது இல்லையா, அதோட சீட்ஸ் தான் நிறைய கொடுத்துருக்காங்க. பட் சீட்ஸ் இது தரமாட்டேன், பிளான்ட்டாக தான் நான் சேல் பண்ணுவேன். நிறைய சீட் பாட் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா இங்கே கூட ஒரு சீட் பாட் இருக்குது, அதுக்கு மேலே மேலே கூட சீட் பாட்ஸ் இருக்குது. இதுதான் நம்மளோட சொமாலன்ஸ் வந்து நம்ம சீட் போட்டு வச்சது. மழையில் நனையாமல் எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்காங்க. நம்மளோட அந்த பிக் ட்ரீ சொமாலன்ஸில் கொஞ்சம் படிங்க கூகுளில், அதை பற்றி இன்னும் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபுல் வீடியோ நான் கூடிய சீக்கிரம் பண்ணுவேன். இன்றைக்கி அந்த பிளான்ட் நேம் என்ன, பூ பேர் என்னன்னு கேட்டிருந்தோம்ல, சுவாசிக்கம் சொன்னதுனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னு நினைக்கிறேன் தங்கங்களுக்கு. ஸோ வின் பண்ணுற அந்த ஒரு பர்சனுக்கு அந்த ட்ரீ சொமாலன்ஸோட சீட் போட்டு வந்த 6 month old plant வந்து நான் வந்து கிஃப்டாக கொடுக்கலான் இருக்கேன். பட் அது யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதிலே சூப்பர் ஹெல்தியான சீட் க்ரோன் சொமாலன்ஸ் தான் வந்து. ஏன்னா தமிழச்சி கார்டன் சும்மா சாதாரணமாக ஏதோ ஃப்ரீயாக கிடக்கிறத தூக்கி கிஃப்டாக கொடுக்கறது, அதுக்கப்புறம் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது தருவேன் அது தருவேன், அது கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. அப்படி நம்ம இன்ஸ்டாவில் வந்து ஒரு 25 மெம்பர்ஸ்க்கு நீங்கள் இது பண்ணணும்னு சொல்லியுமே அவங்களுக்குமே வேல்யூபிளான ஒர்த்தான பிளான்ஸ் தான் வந்து நம்ம கொடுத்தோம். ரெட் பிக் ரெட்டு மல்டிபெட்டல்ஸ் வந்து இங்கே சீடு வச்சுருக்காங்க. சீட் பாட் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குதுல்ல, ரொம்ப அழகு. ஒன்று தான் வந்திருக்குது சீட் பாடு, அதுக்கு மேலே உள்ளதில் 2 வந்திருக்கு. அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சீட் பாடு வந்திருக்காங்க. இவங்க வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சூப்பரான ரெட்டு மல்டிபெட்டல். இது பூத்தோன்னே இதை நான் காமிக்கிறேன், ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சீடையும் மேபி நம்ம ஷேர் பண்ணாலும் பண்ணுவோம். மல்டிபெட்டல் இது. இன்னொரு ஒரு ஹாப்பி அனௌன்ஸ்மெண்ட்டும் சொல்லிக்கிறேன். யாருக்காவது இந்த கட்டி போட்ட குட்டி போடும் இந்த ரணக்கல்லி கிட்னி ஸ்டோன்ஸுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான இது. இங்கே பாருங்கள், குட்டி போடவே ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். எப்படி குட்டி போட்டுட்ருக்குன்னு மட்டும் பாருங்களேன். அந்த இலை அதனால் இது வேணும்னு இது பண்ணுறவங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு 2 or 3 leaves வந்து தரேன். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறா இருந்தால் கொடுங்க. மேபி இதை தேடிட்டு இருக்கவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக அது லீஃப் கட் பண்ணாலுமே வந்துடுதுப்பா. கட் பண்ணி கீழே போட்டாலுமே இது வந்து சூப்பராக வந்துடுது. இது ஒரு இலை வச்சு விட்றதுனால, 2 இலை வச்சு விட்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இதை தேடுறவங்க நிறைய பேர் இருக்கலாம் அப்படின்னு வந்து எனக்கு தோணுச்சு. இது எனக்கு ஃப்ரீயாகவே தான் வந்தது என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கிட்ட இருந்து. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா இலைக்கு இலை வந்து இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு பாருங்க. இதை பச்சையாகவே பிச்சு சாப்பிட்டோன்னா நல்ல ஒரு புளிப்பு இருக்குது, சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கும். பட் ஸ்டோன் இல்லை அப்படின்னாக்கும் இதை கண்டிப்பாக சாப்பிட்டா ஸ்டோன் வராதாங்கிறது இல்லை, வர்ற ஸ்டோனை வந்து தடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தான் வந்து சொன்னாங்க. கொஞ்சம் யூடியூப்ல ரணக்கல்லின்னு போட்டிங்கனாலே நிறைய வீடியோஸ் வரும், பாருங்கள். என்னோட ஜேடு பிளான்ட் ட்ரீ தான் இது. இங்கே பாருங்கள், ட்ரங்க் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஜேடு பிளான்ட்டோட ட்ரீ ஜேடு, என்னோட ட்ரீ ஜேடு ட்ரீ எப்படி சொல்கிறதுனே தெரில. ஜேடு ட்ரீ தான் இது. இதை வச்சு ஒரு வீடியோ பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. கட் பண்ணி அதை ஒரு டுட்டோரியல் மாதிரி சூப்பராக பண்ணணும்னு ஆசை. டைம் கிடைச்சா கண்டிப்பாக பண்ணுவேன். அதேமாதிரி இந்த கெக்டஸு, கேவு இவங்களெல்லாம் வந்து ஃபுல் வீடியோ ஒன்று பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. இவங்களெல்லாம் ப்ரொபகேட் பண்ணி வச்சா வேறு லெவலில் வருவாங்க. நான் ஆக்சுவலி இதை கண்டுக்காமல் அப்படியே விட்டுருக்கிறேன்னு எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இந்த பென்சில் கேக்டஸ் பற்றி சொல்லணும். ஆக்சுவலி இதுலேருந்து வர்ற பாலை வந்து மஞ்சக்காமலை இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. நான் முன்னாடி இது வீடியோ வந்து ஃப்ரீ தான் இதுவும் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த பென்சில் கேக்டஸ் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் இது வந்து தாராளமாக என்கிட்ட பிளான்ட் ஆர்டர் போடும்போது நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு பிளான்ட் எல்லாம் எதுவும் வேணாம், எனக்கு இதுதான் வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து கொரியர் ஷிப்பிங் பேக்கிங் சார்ஜஸ் மட்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பிளான்ட் ஃப்ரீயாக வந்து நான் இது எப்போவுமே கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இதில் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி தொங்க விடலாம், இல்லை குட்டீஸுக்கு வளர்க்கலாம். அது ஒன்றும் பாய்சன் கிடையாதுங்கிறத 2-3 வீடியோஸ்லேயே நான் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணேன் நான். ஸோ அந்த வகையில் நான் முன்னாடி கொடுக்கும்போது இது பாய்சன் அது இதுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் ப்ளீஸ் கொஞ்சம் நல்லாவே அனலைஸ் பண்ணி பாருங்கள். மேபி இது டூ மச்சாக எதுவாக தான் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்களா, அளவுக்கு மீறினால் அப்படி எடுத்தால் வேணால் மேபி பாய்சனாக இருக்கலாம். 3 ட்ராப்ஸ் வந்து எடுத்து அதை இதோட பால் எடுத்து அதை வந்து இந்த சுடு தண்ணியில் நினைக்கிறேன் மிக்ஸ் பண்ணி அதை வந்து குடிக்க சொல்கிறாங்க. அந்த மாதிரி குடித்தா உண்மையிலே வந்து இது இயற்கை இதுதான் அப்படின்னு சொல்லி எனது மருந்து தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி தெரிஞ்சவங்க நான் சொன்ன விஷயம் வந்து கரெக்டாக தப்பான்னு முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பட் இதை வந்து 3 ட்ராப் எடுத்து தண்ணியில் போட்டு நீ தேனில் கலந்தோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா இதை சாப்பிட்ட அனுபவம் உள்ளவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் இது செய்யலாம். பட் இது பாய்சனஸ் இல்லைன்னு மட்டும் அந்த 2-3 வீடியோஸ் நான் பார்த்தேன். கண்டிப்பாக அந்த லிங்க் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஸ்க்ரீன்ஷாட்டும் போட்டு ஒரு வீடியோ பண்ணுறேன் நான். அது மாதிரி கலீசா ரிப்பன் வேணுன்றவங்களும் வந்து நம்மளை அணுகலாம். நம்ம இதுவும் வந்து சேலுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஒரு ஹேங்கிங் பிளான்ட்டு தான். வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொட்டியே கவர் ஆகிற மாதிரி மொத்த மொத்தமாக அப்படி ஹேங் ஆகி ஹேங் ஆகி இருக்கும். இதில் 2 வெரைட்டி பார்த்திங்கன்னா இவங்க சூப்பராக நெருக்கமாக இப்படி வருவாங்க. இவங்க ஒரு வெரைட்டி. இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா இலை வந்து ரொம்ப க்ரீனாக இருப்பாங்க.
பர்பிள் கலரில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் லைட்டாக அந்த தண்டு மட்டும்தான் பர்பிளாக இருப்பாங்க. அப்படி இவங்களும் அதே மாதிரி ஃபுல்லாக பரவி வருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க இதுக்கு முன்னாடி காமிச்சவங்க நல்ல பர்பிளில் இருப்பாங்க. தெரியுதா? இதான் ஃபஸ்ட்டு காமிச்சது. நெருக்க இருக்குது பாருங்க, அப்படியே கொய் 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 நெருக்க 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 இருக்கா. இது எத்தனை சென்டிமீட்டர் கொடுப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். வேணும் அப்படின்னா அப்படியே ஒரு கொத்து அள்ளி நம்ம கொடுத்துருவோம். சொன்னேன் இல்லையா, கேக்டஸ் பற்றிலாம் நிறைய ஃபிஷ் போன் கேக்டஸ், இதுக்கு பேர் ஃபிஷ் போன் கேக்டஸ் தான். குட்டி பாட்டில் வச்சுருந்தது அங்கேருந்து இங்கே வந்து இங்கே வந்து இப்படி போய் இப்படி போய் நல்லா ஸ்டிஃபாக செமையாக அது பாட்டு போயிட்டுருக்கு. க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன் இதை. இது மாதிரி நிறைய இந்த பூ பூக்கிற கேக்டஸ் வெரைட்டிஸ் எல்லாம் பூவே பூத்து முடிச்சிடுச்சு தங்கங்களா. இந்த பனி இயர் இன்னும் நிறைய இருக்குது. அதெல்லாம் பற்றி எனக்கு வீடியோ பண்ணால் ரொம்ப ஆசை. இப்படி வீடியோ பண்ணுறேன்னு என்னைக்குடா பண்ணுறது, நம்ம பேசாமல் இந்த வீடியோவில் காமிச்சிடலான்னு அதை காமிக்கிறது பாருங்களேன். இதெல்லாம் சேலுக்கு இல்லை, ஜஸ்ட்டு சொல்கிறேன் நான். இதெல்லாம் வந்து அழகாக அந்த ஃபேரிடைல் இது ஃபேரி காஸ்டல் இது வந்து பார்த்திங்கன்னா கேக்டஸ் தான். இதில் வெரிகேட்டட்லாம் இருந்தது, நான் தேடணும் எங்கே இருக்குன்னு சொல்லி. இந்த ஐட்டம்லாம் கொஞ்சம் நம்ம கண்டுக்காமல் இருக்கவும் அதை அப்படியே விட்டுட்டேன். டர்ட்டில் வைனே வந்து பரவி வந்துருச்சு. இந்த ஸ்டார் மேலே பாருங்கள், ஹவார்த்தியா இது மேலே பாருங்கள். எல்லாம் ஒரு ஒரு ஃபேஸ், என் ஃப்ரெண்டு சொல்கிற மாதிரி இது ஒரு ஃபேஸ். இது நல்லா கொடுத்துருந்தா ஒரு தொங்க போட்டிருந்தாங்க. இந்த அம்மா கிட்ட ஏன் வாங்க, இந்த அம்மா வாய் தான் வாசம் அப்படின்னு போட்டிருந்தாங்க பாருங்க. ஆமாம் ஆமாம், என் ஹஸ்பண்ட் சொன்னார் என் வாய் ரொம்ப வாசமாக இருக்குன்னு சொல்லி அப்படின்னு போட்டேன். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க, நம்ம என்னைக்கு ஒதுங்கி போகிறோமோ திரும்ப திரும்ப இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கமெண்ட்டை அந்த அம்மாவா ஐயாவா யாருன்னு தெரில, டெலீட்டும் பண்ணலை, ஒரு ரிப்ளையும் காணோம். கண்டிப்பாக என் வாய் வாசமாக இருக்குன்னு என் ஹஸ்பண்ட் சொன்னார். நான் தான் போட்டேன், நீ எப்பப்பா என் வாயை வந்து மோந்து பார்த்த அப்படின்னு கேட்டேன் நான். என்னமோ இவங்க இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணணும், ஓ my God நாங்கள்லாம் அப்படியே பயந்து போய் இது பண்ணிடுவோம் அப்படின்ற நினப்பெல்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசலாம், அவ்வளோவே தான் என்னை பொறுத்த வரைக்கும். என் ஹஸ்பண்டை கேட்டால் ஹஸ்பண்ட் செம்ம சிரிப்பு, எங்கே பாருங்கள் இப்படி கமெண்ட் வந்திருக்குது அப்படின்னு சொன்னால், இது எப்போம்மா அப்படின்னு கேட்டார். ஸோ அப்படியே சிரிச்சுட்டு கடந்துட்டு போயிட வேண்டியது தான் போ. ஏதோ யூடியூப்பு ஒரு 5000 ஃபோன் கையில் இருந்தால் என்ன வேணாலும் பேசலான்னு பேசுகிறதா அப்படின்னு நினச்சிட்டு போகிறது தான். இது வந்து டாய் இப்போ அப்படிங்கிற வெரைட்டி தான். சாசி பிங்கோட வேரியேஷன் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு அழகாக அந்த வேரியேஷன். இங்கே பிங்க் அந்த லாஸ்ட்டில் நம்ம டச்சில் உள்ள எப்படி இங்கே வரும், அது மாதிரி சூப்பராக இருக்குது சாசி பிங்க்கு. சிந்தாமணி வந்து பார்த்திங்கன்னா இந்த முறையும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்திருக்காங்க. என்ன அதிசயம்னா செகண்ட் லேயர் ஃபியூஸ் ஆகி ரெண்டு லேயர் இருக்க மாதிரி வந்திருக்காங்க. நேற்றுக்கு வீடியோ அதை காமிச்சிருந்தோம், பார்த்து ரொம்ப பேர் ரொம்ப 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 பிடிச்சிருக்குனாங்க. ஒரு லில்லி டூர்னு வேணால் ஒரு வீடியோ போட்டு விடலாமா? இப்போ நம்ம குலுக்கல் போட்டு யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்த்துடலாமா? அதோட பிளான்ட் நேம் நான் சொல்லிடுறேன். அதோட பேர் வந்து அக்கீரா சுவாசிக்கம் தான். சூப்பரான அக்கீரா சுவாசிக்கம். இதுக்கப்புறம் ஒரு வீடியோ லில்லிஸ் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். பட்டர்கான் பாருங்களேன், எவ்வளோ பெரிய மொட்டு, எப்பா பாம்பு படம் எடுக்கிற மாதிரி இப்படி வந்திருக்குது மொட்டு இல்லை. ஓகே, இப்போ நான் இதை வந்து இது பண்ண போகிறேன், குலுக்கல் போட போகிறேன். யார் பேர் எடுக்கிறதுன்னு தெரில. 5 பேர் வந்து ஆக்சுவலி வந்து இது பண்ணியிருந்தாங்கங்க, 5 பேர். அதில் ஓகே ஃபஸ்ட் இருக்கிறத எடுத்துடலாமா?
வா, வசுமதி. வசுமதி அப்படின்றவங்க கரெக்டாக அந்த 1 ஹவருக்குள்ளே கரெக்டாக ஆன்சர் பண்ணவங்க வசுமதி. ஆக்சுவலி ஒரு ஆளுக்கு தான் நான் அந்த ப்ரைஸ் கொடுக்குறேன். ஏன்னா 5 பேர் தான். நிறைய பேர் இருந்தாங்கன்னா 1 2 3ன்னு கொடுப்போம். அதே மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து ஆன்சர் பண்ண எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். லாஸ்ட் டைம் ஆன்சர் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வசுமதி அவங்களுக்கு அந்த சோமாலன்ஸ் பிளான்ட்டு ஷிப்பிங் ஃப்ரீயோடு தான் நான் அனுப்புவேன். அடுத்து வந்து யார் தெரியுமா கரெக்டாக போட்டிருந்தா? சிந்தியா. எஸ், இவங்க வந்து சிந்தியா. அடுத்து கரெக்டாக எழுதியிருந்தது யார் தெரியுமா? சந்தியா. என்ன ஒரு ரைமிங் தான். அதுக்கப்புறம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மணிகண்டன். அதுக்கப்புறம் இது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஷு கண்ணன். ஐஷு கண்ணன் அப்படின்றவங்க தான். இந்த 5 பேர் தான் அதில். அந்த வசுமதி அவங்களுக்கு வாழ்த்துக்கள். Happy gardening. நான் சொமாலன்ஸ் வந்து அனுப்பிடுவேன். அது மாதிரி இதுக்கு முன்னாடி பண்ண ஒரு இதில் வந்து வின் பண்ண அம்பிகா அவங்களுக்கு வந்து சேம் இந்த டார்சட்டோனியா லெவரானி வந்து நம்ம வந்து கொடுக்கறதா இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த காளான் பற்றி சொல்லியே ஆகணும். இது சொல்லும் போது எனக்கு சித்ரா மேம் ஞாபகம் வந்தது. காளான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காளான் காமிச்சிருந்தோம்ல, அதை சமைச்சு சாப்பிட்லாமா, தேடி தேடி வந்து சாப்பிடுவாங்களாம், ரொம்ப நல்லா இருக்குமா. ஸோ சொன்ன அந்த தகவல் சொன்ன அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. ஓகே, ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா, சேஃபாக இருங்க.